அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் மதிபாலன். இன்று என்ன பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம மனசு விருப்பப்படி வாழ்க்கையில் வாழணும் அப்படிங்கிறத தான் பேச போகிறோம். இப்போது படிக்கிறதுலேருந்து ஆரம்பித்து என்ன டிகிரி முடிக்கிறோம், என்ன வேலைவாய்ப்பு கிடைக்கும், அப்படி தான் வந்து அதை கால்குலேட் பண்ணிகிட்டே போகிறோம். ஆனால் நாம் நினச்சபடி எல்லாம் நடக்கிறது இல்லை. சில எதிர்மறையான விஷயங்கள் வந்து நடக்கலாம். அதுக்கெல்லாம் நம்ம வந்து கவலைப்படலாமா அப்படின்னாக்கா, அதை பற்றி கவலையே படக்கூடாது. உங்களுக்கு என்ன தோணுகிறதோ, என்ன படிக்கணும்னு தோணுதோ படிங்க, என்ன வேலை செய்யணும்னு தோணுதோ செய்யுங்க. இல்லை நான் சொந்தமாக தொழில் செய்ய போகிறேன் அப்படின்னாலும் அதை தொடர்ந்து செய்யுங்க. ஏன் அப்படின்னாக்கா, விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சோம்னா அதில் வந்து முன்னேற்றம் என்பது ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுவே பிடிச்ச விஷயமா இருந்து செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், பத்து மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை செஞ்சால் கூட நமக்கு எந்த வித டயர்ட்னஸும் இருக்காது. அப்போ பிடிச்ச வேலை இல்லை பிடிச்ச படிப்பு அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியம். நம்ம ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு வேலையை செய்யணும், இல்லை ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உடனே பக்கத்தில் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் ரிலேட்டிவ்ஸு எல்லாரும் ஒரு விஷயந்தான் சொல்லுவாங்க, நீ ரிஸ்க் எடுக்கிற, அது வந்து நல்லா இருக்காது, நஷ்டம் வரும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நெகட்டிவ் விஷயங்கள் பேசக்கூடிய மனிதர்கள் நம்ம சுற்றி இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. சரி, அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டுக்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. நாம் துணிவு வேணும். முதல்ல ஒரு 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 தொழிலை செய்யவோ இல்லை ஒரு வேலைக்கு போகவோ நெஞ்சத்தில் துணிவு வேண்டும். அப்போது முதல்ல வந்து அந்த வேலையில் இல்லை தொழிலில் வந்து பெரிய லாபம் இல்லாமல் இருக்கலாம். முதல்ல நெகட்டிவான விஷயங்கள் நடக்கலாம். அதுக்காக அதை விட்டுட்டு போயிடணும் அப்படின்னு கிடையாது. எந்த அளவுக்கு விடாமுயற்சியோட ஒரு வேலையிலையோ அல்லது தொழிலையோ நாம் நீடிக்கிறோமோ அந்த அளவுக்கு முன்னேற்றம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். அப்போ ஒரு வேலைக்கு போனாலும் சரி அல்லது தொழில் செய்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் நம்முடைய உறுதி அதில் வந்து முக்கியம். சரி, ஒரு தொழில் என்னெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்னாக்கா, ஒரு பொருளை தயாரித்து விற்பது, அதாவது நாமே வந்து ஒரு பொருளை தயாரித்து விற்பது. இன்னொன்று, ஒரு பிரபல கம்பெனி தயாரித்து வைத்திருப்பாங்க. அவங்கக்கிட்டேருந்து வாங்கி அதுக்கப்புறம் விற்பனை செய்வது. ஸோ இப்படி ரெண்டு வகை இருக்கா? அதே மாதிரி தொழிலில் வந்து சர்வீசஸ் அப்படின்னு இருக்குது. அதாவது ஒரு பொருளை உற்பத்தி செய்து நாமே விற்பது, அல்லது மற்ற ஒரு கம்பெனி செய்யக்கூடிய பொருளை வாங்கி விற்பது. மூன்றாவது சர்வீசஸ், அதாவது சேவை சா சார்ந்த தொழில்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நாம் எதையும் உற்பத்தி செய்ய மாட்டோம், அதே சமயத்தில் எதையும் வாங்கி விற்கவும் மாட்டோம். நாம் சில சேவைகளை கொடுக்கலாம். இப்போது இன்டர்நெட் சேவை, இல்லை ஒரு ஃபிட்னஸ், அப்படி இல்லாமல் ஒரு டீச்சிங், நமக்கு தெரிந்த இசையை கற்றுத்தருதல், அல்லது நாட்டியம் போல ஒரு கலையை கற்றுத்தருதல், இப்படி நமக்கு தெரிந்த விஷயத்தை சேவையாக நாம் கொடுக்கலாம். அங்கே சேவைன்னும் போது என்ன முழுசும் வந்து இலவசமாக அப்படின்னா அப்படி கிடையாது. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் நிர்ணயிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த தொழிலை தொடர்ந்து செய்யும்போது செய்யக்கூடிய நபரின் வாழ்க்கையும் மேன்மேலும் முன்னேறும். எனவே நமது விருப்பப்படி நமக்கு பிடித்த தொழிலை செய்வோம், வளமோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.